அவங்கவுங்க வழிபாடு அவங்கவுங்க பண்ணிக்கிட்டு போங்க. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர் எதிர்க்கிறது கிடையாது. கிறிஸ்தவர்கள் இந்து மக்கள் எதிர்க்கிறது கிடையாது. அவங்கவுங்க அவங்க வேலை செய்கிறாங்க. இந்த ஜனநாயக நாட்டில் எல்லாரும் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீ நான் நடுவில் வந்து சபையை மூடுறதும் சீல் வைக்கிறதும் விளைவுகளை சந்திக்க நேரிட பார்த்துக்க. தமிழக அரசாங்கம் இதை தலையிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு பகிரங்கமான எச்சரிக்கை விடுக்கிறேன். இன்னைக்கு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கங்கே அங்கங்கே மறைமுகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கிறிஸ்தவர்கள் அப்போ என்ன நிர்விசாரமான இருக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன், நீ ஜாதியாக ஒழுங்காக இருந்தினா உன் மேலே ஒருத்த கை வைக்க முடியுமா? நீ ஒழுங்காக ஜெபம் பண்ணினா இந்த அரசாங்கத்தையே மாற்ற முடியும், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியும்.